என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, காத்திடும் இமைகள் அருகிருந்தும் விழிகள் காண்பதில்லை என்று சொல்லுவார்கள். உமது பிரசன்னம் எமது அருகில் இருந்தாலும் அதை உணராமலும் அதை அனுபவிக்காமலும் இருக்கும் எம்மை தேற்றியருளும். இந்த வாரம் முழுவதும் உமது பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அதை சுவைப்பவர்களாய் எம்மை மாற்றியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, காத்திடும் இமைகள் அருகிருந்தும் விழிகள் காண்பதில்லை என்று சொல்லுவார்கள். உமது பிரசன்னம் எமது அருகில் இருந்தாலும் அதை உணராமலும் அதை அனுபவிக்காமலும் இருக்கும் எம்மை தேற்றியருளும். இந்த வாரம் முழுவதும் உமது பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அதை சுவைப்பவர்களாய் எம்மை மாற்றியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, காத்திடும் இமைகள் அருகிருந்தும் விழிகள் காண்பதில்லை என்று சொல்லுவார்கள். உமது பிரசன்னம் எமது அருகில் இருந்தாலும் அதை உணராமலும் அதை அனுபவிக்காமலும் இருக்கும் எம்மை தேற்றியருளும். இந்த வாரம் முழுவதும் உமது பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அதை சுவைப்பவர்களாய் எம்மை மாற்றியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, காத்திடும் இமைகள் அருகிருந்தும் விழிகள் காண்பதில்லை என்று சொல்லுவார்கள். உமது பிரசன்னம் எமது அருகில் இருந்தாலும் அதை உணராமலும் அதை அனுபவிக்காமலும் இருக்கும் எம்மை தேற்றியருளும். இந்த வாரம் முழுவதும் உமது பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அதை சுவைப்பவர்களாய் எம்மை மாற்றியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, காத்திடும் இமைகள் அருகிருந்தும் விழிகள் காண்பதில்லை என்று சொல்லுவார்கள். உமது பிரசன்னம் எமது அருகில் இருந்தாலும் அதை உணராமலும் அதை அனுபவிக்காமலும் இருக்கும் எம்மை தேற்றியருளும். இந்த வாரம் முழுவதும் உமது பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அதை சுவைப்பவர்களாய் எம்மை மாற்றியருளும். ஆமேன்.
இன்றைய மன்னா.